பெரியார் திடலுக்கு போய் அவர் வந்து மாலை போட்டதே வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா கூட இருக்கலாம். இந்த முடிவுகள் இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்றதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். விஜய் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டி, உதயநிதின்ற ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வித்தியாசம் இருக்கும். விஜய் அப்படின்ற ஒரு actor turn politician, deputy chief minister Udhayanidhi Stalin அப்படின்னா ஓரளவுக்கு உங்களால வந்து மேட்ச் பண்ண முடியும். ஏன் உதயநிதி ஸ்டாலினுடைய இமேஜை வந்து பில்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இன்னைக்கு திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம். விஜய்க்கு சிட்டியில மட்டும் கிடையாது, ரூரல் ஏரியாஸ்லயும் இருக்கு, குக்கிராமங்கள்லயும் அவருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த ஃபேன்ஸோடைய ஆவரேஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25லேருந்து 30 வரைக்கும்.
டெப்டி சிஎம்மா உதய் பதவியேற்றதுக்கு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் வாழ்த்து சொல்லிட்டாங்க. ஆக்டர் டேர்ன்டு பொலிட்டீஷியனாக இருக்கிற விஜய் கிட்ட இருந்து வாழ்த்தே வரல. என்ன மெசேஜ் இதுல இருந்து?
வாழ்த்து சொல்ல வேண்டாம்னு நினைச்சிருப்பாரு. சரி, உங்களுக்கு 2024 தேர்தல் அப்படின்றது என்னதான் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டாக மு.க. ஸ்டாலின் இருந்தாலும் காம்படிஷன் அப்படின்றது பிட்வீன் விஜய் அண்ட் உதயநிதி, அதுதான். ரெண்டாவது உங்களுக்கு வந்து ஏன் உதயநிதி ஸ்டாலினுடைய இமேஜை வந்து பில்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இன்னைக்கு திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம். விஜய்க்கு சிட்டியில் மட்டும் கிடையாது, ரூரல் ஏரியாஸ்லையும் இருக்குது, குக்கிராமங்கள்லையும் அவருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த ஃபேன்ஸோடைய ஆவரேஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25லேருந்து 30 வரைக்கும். ஏன்னா அவன் பொட்டென்ஷியல் ஓட் பேங்க் இன்னும் பல ஜெனரேஷன்ஸ்க்கு வந்து அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு அவருடைய கட்சியை வந்து கொண்டு போகிறதுக்கு உதவக்கூடிய ஒரு பொட்டென்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு இது. அப்போ திமுகவுக்கு அது இருக்கிறதா அப்படின்னா இப்போதான் திமுக அதை உணர்ந்திருக்கிறது, யங்கர் ஜெனரேஷன் நம்ம ரீச் ஆகணும் அப்படின்னு. இன்னைக்கு thanks to BJP, பிஜேபியோடைய அந்த ஹிந்துத்துவ அஜெண்டா புஷ் பண்ணது அதெல்லாம் வந்து திமுகவை வந்து அவங்களுடைய ரூட்ஸுக்கு தள்ளி இருக்கு. திராவிட அரசியலை வந்து இன்னும் வீரியமாக பேசுகிறார்கள், பெரியாரை பற்றி பேசுகிறார்கள், அண்ணாதுரையை பற்றி பேசுகிறார்கள், மாநில உரிமையை பற்றி பேசுகிறார்கள். இதெல்லாம் வந்து மறுபடியும் திமுகவுடைய அந்த லேர்னிங் கான்செப்ட்ஸ்ல வந்துருச்சு. இது வரைக்கும் திமுகல கட்சியில் போனால் ஒரு போஸ்டிங் மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், அது இதுன்னு அப்படியே வந்து சுத்திட்டு இருப்பாங்க. பட் இன்னைக்கு அது கொள்கை சார்ந்த ஒரு விஷயமாக அது பார்க்கப்படுகிறது. அந்த கொள்கை ரீதியான ஒரு அரசியல் அப்படின்னு பேசுறாங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் இதை வந்து கவனிக்கிறாங்க, இதை பார்க்குறாங்க. அப்படின்னும் போது திமுகவுக்கு இன்னைக்கு அந்த அரசியல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படின்றது இருக்கு. கொள்கையை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் என்பது இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. பட் அதே சமயத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஜயும் வந்து இதே கொள்கையை டார்கெட் பண்ணிட்டு தான் வர்றாரு. புது கொள்கையோடலாம் வரல, அவரும் திராவிட கொள்கையை தான் டார்கெட் பண்றாரு. உங்களுக்கு அந்த இது இருக்கு இல்லையா, என்ன சொல்றது, பெரியார் திடலுக்கு போய் அவர் வந்து மாலை போட்டதே வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா கூட இருக்கலாம். இந்த முடிவுகள் இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்றதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். உதயநிதியை வந்து எலிவேட் பண்ணி அவருக்கு ஒரு இமேஜ் மேக் ஓவர் கொடுக்கணும். ஏன்னா விஜய் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டி, உதயநிதின்ற ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வித்தியாசம் இருக்கும். விஜய் அப்படின்ற ஒரு actor turn politician, deputy chief minister Udhayanidhi Stalin அப்படின்னா ஓரளவுக்கு உங்களால் வந்து மேட்ச் பண்ண முடியும், அல்லது அதை வந்து இது பண்ண முடியும், அந்த இமேஜை வந்து கொஞ்சம் நம்ம உயர்த்தி காமிக்க முடியும் அப்படின்றது ஒரு கட்டாயம். ஏன்னா தேவைப்படுகிறது இன்னைக்கு. நீங்கள் கட்சி அவர் தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடர் அப்படின்னு அவர் அடையாளப்படுத்தும் போது இளைஞர்களை நோக்கி அவர் போகணும், மக்களை நோக்கி அவர் போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் என்பது இன்னைக்கு அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் அவரை எலிவேட் பண்ணும்போது கூடுதல் பொறுப்போடு அவர் வந்து அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை திமுக ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கும் ஒரு ப்ரெஷர் தான். ப்ரூவ் பண்றதுக்கான டைம் எவ்வளோ இருக்கு?
இன்னும் ஒரு 1.5 இயர்ஸ்.
1.5 வருஷம் தான்.
ஆமாம்,
1.5 இயர்ஸ் அப்படின்றது நீங்க தேர்தல், எலெக்ஷன், கூட்டணி கீட்டணி அப்படின்னு போகும்போது ஓடணும்.
குயிக்காக போயிடும்.
இன்னொரு பக்கம் விஜய்க்கும் அந்த ஒரு கட்டாயம் இருக்கு.
விஜய் வந்து தன்னை உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரான ஒருத்தராக பொசிஷன் பண்றது சரியா இருக்குமா, இல்லை ஸ்டாலின் வர்சஸ் விஜய் கரெக்டாக இருக்குமா? அவருக்கு அது எப்படி இருக்கும்?
இல்ல, ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் அப்படின்றது போட்டி கிடையாது. நீங்க அதை அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி காம்படிஷன் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்டாலின் வந்து will defeat him hands down. காரணம் என்னன்னா உங்களுக்கு கட்சி ஸ்தாபனம், கட்சியோடைய பலம். டிஎம்கே இன்னைக்கு ஒரு எலெக்ஷன் ஃபைட்டிங் மிஷினரியா மாற்றிருக்காங்க. உங்களுக்கு எப்படி பிஜேபி ஒரு எலெக்ஷன் ஃபைட்டிங் மிஷினரியா இருக்கோ அதே மாதிரி டிஎம்கே அந்த செட்டப், அந்த பூத் கமிட்டி எல்லாமே இருக்கு அவங்ககிட்ட. நீங்க ஒரு மாநாடு விஜய் நடத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு தெரியும். திருமாவளவன் சந்திச்ச அன்னைக்கு தான் காஞ்சிபுரத்தில் மாநாடு நடத்தணும், பவள விழா மாநாடு நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. நடத்தி முடிச்சிட்டாங்கல்ல. ஒரு வாரம் தானே, ஒரு வாரம் 1.5 வாரம் இருக்கும். அந்த அந்த ஸ்பேஸை க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி சிறப்பாக மாநாடு நடத்தி முடிச்சிட்டாங்களே. அவங்க நினைச்சாங்கன்னா நொடியில் எல்லாத்தையும் பண்ண முடியும். டிஎம்கே, அதிமுக அவங்களுக்கு இந்த இது இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது. விஜய்க்கு இருக்கா அப்படின்னா விஜய் இந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் அவரால் வந்து தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை தான் அவர் ப்ரூவ் பண்ணுவார். அந்த கட்சியுடைய ஸ்தாபனம், அந்த கட்சிக்கு முகங்கள் தேவை. திமுக என்ற அமைப்புக்கு திருச்சியில் ஒரு KN Nehru இருக்கார், சேலமில் வந்து ஒரு இவர் இருக்கார், செல்வ கணபதி இருக்கார், அல்லது முத்துசாமி இருக்கார், ஈரோட்டில் முத்துசாமி இருக்கார், இந்த பக்கம் உங்களுக்கு வந்து ஒரு மனோ தங்கராஜ் இருக்கார், இந்த பக்கம் உங்களுக்கு வந்து பெயர் சொல்லக்கூடிய அடையாளம் தெரிந்த லோக்கல் லீடர்ஸ் இருக்காங்க.
முகங்கள் இருக்கு.
விஜய் கட்சிக்கு யார் இருக்கா?
நீங்கள் ஒரு பெரிய கற்பன் ஒரு மாவட்டத்தில் பெரிய ஆளு, பெரிய கற்பனை எதிர்த்து ஃபைட் பண்ணுறதுக்கு விஜய் கட்சியில் அந்த மாவட்டத்தில் யார் இருக்கா? அப்போ இந்த மாதிரி இந்த லீடர்ஸ் எல்லாம் நீங்கள் உருவாக்கணும். இவங்களெல்லாம் உருவாக்குனது ஒரு நாளில் உருவாக்கல, ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் தானே பண்ணாங்க. அப்போ அந்த ஓவர் பீரியட் ஆஃப் டைம் வந்து அந்த கட்சியை வந்து வளர்க்கணும், அந்த கட்சியை சஸ்டெயின் பண்ணணும், அந்த கட்சியை பலம் வாய்ந்த ஒரு அமைப்பாக மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் தேவைப்படும். அந்த பேண்ட்வித்தோட விஜய் அரசியலுக்கு வராரா, அந்த மோட்டிவேஷனோட விஜய் அரசியலுக்கு வராரா அப்படின்றத நம்ம பார்க்கணும். பேசலை அவர், எதுவும் தெரியாது. அவர் பேச, அவர் என்ன கொள்கை என்ன ஏதெல்லாம் தெரியாது. பட் ஏதோ ஒரு அமைதி என்பது இருக்கிறது அவர்கிட்ட. அவர் பேசினாதான் அதெல்லாம் தெரியும், என்ன அமைப்போட வராரு, எந்த கான்செப்டோட அவர் வராரு, அவருடைய கொள்கை அப்படின்றது இந்த திராவிட கொள்கையிலேருந்து தான் அவர் வராரு அப்படின்னா அந்த திராவிட கொள்கையை அவர் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தான் திமுகவும் அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்னு உதயநிதியை கொண்டு வராங்க. உதயநிதியை எலிவேட் பண்றதுக்கு அந்த அவசரத்துக்கு இது ஒரு மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்குறேன்.
பொன்முடி வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்ததுனால ஆளுநரோட நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஆளுநர் இவரும் ஒரே நிகழ்ச்சி, அவருக்கும் இவருக்குமான மோதல் அதெல்லாம் இருந்ததுனால தான் இவ்வளோ சீனியர் மினிஸ்டரை வந்து ஹையர் எஜுகேஷன் வந்து ரிலீவ் பண்ணி ஃபாரஸ்ட்டுக்கு மாற்றிருக்காங்க. அதுலேயும் பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது.
ஒரு சில மினிஸ்டர்ஸை வந்து நீங்கள் கேபினெட்லேருந்து ட்ராப் பண்ணிட்டா நல்லது, பிரச்சனையே இருக்காது. பட் அதை முதலமைச்சர் செய்வாரா அப்படின்னு பார்க்குறேன். Because அவர் வந்து என்னன்னா ஒரு என்ன சொல்கிறது, அதாவது நாம் வந்து மு க ஸ்டாலின் அப்படின்ற ஒரு நபர் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியும் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகும் வந்து ஒரு பெரிய வித்தியாசத்தை பார்த்துருக்கோம். முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து அவர் சில விஷயங்களை வந்து கட் அண்ட் ரைட்டாக இருப்பார். முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் அண்ட் ரைட்டாக இருக்கிறதோட அவர் கொஞ்சம் சில விஷயங்களை வந்து ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணுறாரு அப்படின்னு மேபி அவருடைய அந்த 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 என்டையர் பர்சனாலிட்டி அப்படி மாறி இருக்கா என்ன அப்படின்னு தெரியல. ஸோ உங்களுக்கு அமைச்சர்கள் என்ன பண்ணாலும் வந்து அவரால் வந்து பெரிய அளவுக்கு புஷ் பண்ண முடியல. ஒன்று கவர்மெண்ட்டில் இருக்காங்க, அதனால் அவரால் வந்து கண்டிக்க முடிகிறது. ஆனால் மறுபடியும் போய் அமைச்சர்கள் அதை தான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கமும் இருக்குது. நீங்கள் இதை அவர் வந்து அந்த பொதுக்குழுலேயே ஓப்பனாகவே பேசிட்டாரு. நான் தினம் தினம் வந்து பயந்துட்டு எந்திரிக்கிறேன், இன்னைக்கு எந்த பிரச்சனை எந்த அமைச்சர் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற அளவுக்கு, கட்சிக்காரங்க இன்னைக்கு என்ன பண்ண போகிறாங்க அளவுக்கு எனக்கு வந்து ஒரு அச்சம் என்பது இருக்கிறது அப்படின்றத அவரே வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அப்போ அமைச்சர்களுடைய செயல்பாடுகளில் ஒரு அதிருப்தி என்பது தானாக உருவாகி இருக்கிறது. அந்த அதிருப்தி அப்படின்றது கட்சிக்காரங்க மத்தியில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அது இன்னும் பொதுமக்கள் மத்தியிலையும் வந்து அதிகமாகும் அப்படின்றதையும் பார்க்குறாங்க.
பொன்முடிக்கான ரீசன் வந்து அவர் மீது பர்சனலாகவே வந்து முதலமைச்சர் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கார், அதனால அவரை ரிலீவ் பண்ணாங்க. ரெண்டாவது, உயர்கல்வித்துறையில் 1008 பிரச்சனைகள் இருக்கிறது. கவர்னரோட அந்த மோதல், அதுக்கப்புறம் வந்து இந்த சட்டமன்றத்தில் கவர்னர் வெளியே வாக் பண்ணும்போது நடந்த அந்த விஷயம், அதெல்லாம் ரொம்ப பர்சனலாக கவர்னருக்கும் பொன்முடிக்கும் அந்த பிரச்சனை அப்படின்றது உருவாயிருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து சரி, இன்னும் 1.5 வருஷம் இருக்குது, அப்போ இதை ஏதாவது செட்ரைட் பண்ண முடியுமா? கவர்னருக்கும் டேர்ம் முடியுது, கவர்னருடைய டேர்ம் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு ஹையர் எஜுகேஷனில் குளறுபடிகள் வருது, இது செட் ஆகலை அப்படின்னும் போது அதை மாற்றணும் அப்படின்னா அதை ஏதோ சரி பண்ணுவதற்கு ஒரு பிரீதர் மாதிரி கூட இருக்கலாம். வேணும்னா நாளைக்கே வேற ஒரு அமைச்சரை கொண்டு வந்துடலாம். இந்த கவர்னர் மாறினார்னா பொன்முடி மீண்டும் வந்து அமைச்சராக, உயர்கல்வித்துறை அமைச்சராக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் தேவையான அரேஞ்ச்மெண்ட். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமான பிரச்சனைகள். பள்ளிக்கல்வித்துறையில் என்ன நடக்கிறது அமைச்சருக்கு தெரியுதா இல்லையா அப்படின்றதும் தெரியல. அந்த அளவுக்கு வந்து பள்ளிக்கல்வித்துறையில் ஏகப்பட்ட கோளாறுகள் இருக்கிறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல பெருசாக வெடிக்கும் போது உங்களுக்கு அந்த ஸ்கூலில் நடந்த விஷயம் மாதிரி இன்னும் பெரிய அளவுக்கு ஒரு எம்பாரஸ்மெண்ட்டில் கொண்டு போய் அது நிறுத்தும். அப்போ அந்த இடங்கள்லாம் வந்து இம்மீடியட்டாக அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இருக்கிறது. நான் எதிர்பார்த்தது பள்ளி கல்வித்துறையில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஹெல்த்தில் நீங்கள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் அமைப்புகள்கிட்டயோ அல்லது நர்சஸ் அமைப்புகள்கிட்டயோ இவங்ககிட்டலாம் பேசுனீங்கன்னா அவங்க கண்ணீர் விட்டு கதறிடுவாங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. இதெல்லாம் வந்து அதாவது மினிஸ்டர் வந்து அதை புரிஞ்சுக்கிறாரா இல்லையா அப்படின்றதும் வந்து நமக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. அப்படின்ற அளவுக்குலாம் வந்து உள்ளுக்குள்ள அந்த குளறுபடிகள்லாம் வந்து ஏகப்பட்டது இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து முதலமைச்சர் போய் உட்கார்ந்து அட்ரஸ் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. பட் முதலமைச்சருக்கு இது தெரிந்திருக்க வேண்டுமா அப்படின்னா நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். அப்போ அதெல்லாம் வந்து இந்த கேபினெட்டில் அட்ரஸ் பண்ணியிருப்பாரா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது அதுக்கான கேபினெட் ரீஷஃபிள் கிடையாது. இது கட்சிக்குள்ள ஒரு மெசேஜ் அனுப்பணும், அதுக்கான கேபினெட் ரீஷஃபிள். ரெண்டாவது, கட்சியில் ஒரு சில விஷயங்களை பேலன்ஸ் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சேலமில் ஒரு ரெப்ரசன்டேஷனே கிடையாது, அதை பேலன்ஸ் பண்ணணும். தஞ்சாவூரில் ஒரு ரெப்ரசன்டேஷன் கிடையாது, அதை பேலன்ஸ் பண்ணணும். செந்தில் பாலாஜி மீண்டும் நான் வந்து அவரை ஜெயிலேருந்து மீட்டு கொண்டு வந்து அவரை கேபினெட் அமைச்சர் ஆக்கியிருக்கேன் அப்படின்ற ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மெசேஜ் அனுப்பணும். காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜி வீட்டில் நடந்த ரெய்டு, செந்தில் பாலாஜி வீட்டில் நடந்த அந்த ஐடி ரெய்டு, ஒரு 10 நாள் ஐடி ரெய்டு நடந்துச்சு இல்லையா ஒரு தீபாவளிக்கு முன்னாடி. அப்போ செந்தில் பாலாஜிக்கு ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட் என்பது கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அசைன்மெண்ட் அவர் நிறைவேற்றக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் அந்த ரெய்டு நடக்குது. அப்போ யார் சொல்லி ரெய்டு நடத்துகிறாங்க, யார் சொல்லி ரெய்டு வராங்க அப்படின்னும் போதெல்லாம் வந்து ஒரு சில உள்ளே வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஒரு டீம் வந்து தகவல்களை கொடுத்துருக்கிறதா இது பண்ணாங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து முதலமைச்சர் ரொம்ப பர்சனலாக அவருடைய கேஸை எடுத்துக்கிட்டார். செந்தில் பாலாஜியை டார்கெட் பண்ணுறது வந்து தன்னை டார்கெட் பண்ணக்கூடிய அளவுல அவர் வந்து அதை உணர்ந்திருக்கிறார்.
நேற்று கூட அதை பற்றி பேசியிருந்தார், ட்வீட் பண்ணியிருந்தார்.
ஆமா, சரி, அவர் என்ன ஃபீல் பண்றாரு அப்படின்னா, செந்தில் பாலாஜி மூலமாக இந்த அரசாங்கத்துக்கு ஒரு தொல்லை கொடுக்க முடியுமா, அவருக்கு பர்சனலா தொல்லை கொடுக்க முடியுமா, அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுத்த மாதிரி ஹேமந்த் சோரன் கொடுத்த மாதிரி கொடுக்க முடியுமா அப்படின்ற அந்த முயற்சிகள் அப்படின்னு நடந்துச்சு. அதனால தான் வந்து செந்தில் பாலாஜியை கூடயே இருந்து நான் வந்து இது பண்ணேன், தியாகம்னு சொன்னதும் அதுதான்.
தியாகம்னு சொன்னதும் அதனால தான்.
பட் செந்தில் பாலாஜியுடைய கேஸ்ல முகாந்தரம் இருக்கிறதா, கேஸ் இருக்கா அப்படின்னா கேஸ் இருக்கு. பல பேர் வந்து இப்படி அப்படின்னு பேசுறாங்க. இடி கேஸ் ஒரு பக்கம் அவர் மீது ஒரு பழி வாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கை, ஒரு அரசியல் நடவடிக்கையாக அது பார்க்கப்பட்டாலும் அவர் மீது புகார்கள் இருக்கிறது. அப்போ அந்த புகார்கள்லாம் இருக்கும்போது அதை தியாகம் அப்படின்னு சொன்னது வந்து எந்த இடத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பட் இருந்தாலும் வந்து அவருக்கு அந்த மெசேஜ் கன்வே பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஒரு மாற்று கட்சியிலேருந்து வந்த ஒரு நபர், நம்மளை நம்பி வந்த ஒரு நபர், அவர் கட்சிக்காக உழைத்திருக்கிறார், கட்சி ஜெயிக்கிறதுக்காக அவர் வேலை பார்த்திருக்காரு. 2026லயும் அவருடைய ரோல் அப்படின்றது பெரிய ரோலாக இருக்க போகிறது. அப்போ அந்த அடிப்படையில் நாம் வந்து அவரை பேக் பண்ணணும். இல்லைன்னா நாளைக்கு கட்சியில் வேற வேற கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு வந்து சேர மாட்டாங்க. நீங்கள் அதிமுக பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனாலேயே இவரை கைவிட்டாங்க அப்படின்ற ஒரு பெயர் அப்படின்றது ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்றதும் வந்து இதில் ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஆகவே அதையும் வந்து அவர் வந்து பேலன்ஸ் பண்ண வேண்டியது இருந்தனால அதனால தான் செந்தில் பாலாஜிக்கு இவ்வளோ ஆதரவு. உண்மையிலேயே திமுக கட்சியில் இருக்கிறவங்களே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, செந்தில் பாலாஜிக்கு இவ்வளோ ஆதரவா, அமைச்சர்களே போய் பார்க்குறாங்க அப்படின்னு. அது முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அவருடைய மைண்ட்ல இவ்வளோ விஷயங்கள் ஓடுது அப்படின்றத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அவரும் அதை பற்றி பேசியிருக்காரு. செந்தில் பாலாஜி உடைய அரெஸ்ட் அப்படின்றது அது அவரை நோக்கி பாய்ந்த ஒரு அம்பு அப்படின்னு தான் அவர் அதை பார்க்கிறார். இப்போ அவர் செந்தில் பாலாஜி தப்பு பண்ணாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து ரெண்டாவது. பட் இந்த கேஸ், இடி உடைய கேஸ் மட்டும் அது செந்தில் பாலாஜி மூலமாக இந்த அரசாங்கத்துக்கு ஒரு தொல்லை கொடுக்க முடியுமா, இந்த அரசாங்கத்தை கவிழ்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கான்ஸ்பிரசியோட தான் அதை அணுகுறாங்க. அப்படிதான் அவங்க அதை பார்க்குறாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு செந்தில் பாலாஜியுடைய விவகாரம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விவகாரமாக மாறி இருக்கிறது.